புறப்படு வெளியே.
எதுக்கா?
எதுக்காகவா? விவாகரத்துக்கு நாள் குறிச்சதை நீங்களாமா?
ஓஹோ, அத்தைய வந்துட்டோம், எல்லாரும் சேர்ந்தே போ.
அத்தைக்கும் சொத்தைக்கும் இதுதான் என்ன வேலை? மரியாதையா புறப்படுறியா இல்ல கழுத்தை பிடிச்சு நான் விளையாட்டுமா?
அந்த சிரமம் உங்களுக்கு வேண்டாம், நானே போறேன்.
இல்லை, இப்போ நாம விவாகரத்து செய்துக்கத்தான் போறோம். கோர்ட்ல தீர்ப்பு சொன்ன அடுத்த கணம் உன்னை நான் திரும்பி பார்த்தா கூட குற்றம். இன்னும் ஒரு மணி நேரத்துக்கு பிறகு நீ யாரோ நான் யாரோ. ஆனா இடையில் இருக்கிற அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ள நான் உன்னை என்ன செஞ்சாலும் யாரும் கேட்க முடியாது.
என்ன செய்ய போறீங்க?
என்ன செய்ய போறா? இத்தனை நாளா இந்த வீட்டை நரகமாக்கிக்கிட்டு இருந்தையே, என் தாயையும் விதவ தங்கையும் தவியா தவிக்க வச்சையே, ஊரெல்லாம் எனக்கு கேவலப்படுத்திய உள்ளத்தை சல்லட கண்களா தொடச்சி வச்சிருக்கிறையே, அந்த பழிக்கெல்லாம் பழி வாங்காம உனக்கு விடுதலை கொடுக்க மாட்டேன்.
அடிச்சு இம்சிக்க போறீங்களா? அடிபட்டு அடிபட்டு என் உடம்பெல்லாம் மரத்து போச்சு. இன்னுமா உங்க கையில வலுவு இருக்கு? கொஞ்சம் இருங்க.